நீங்கள் வாஸ்து அப்படிங்கிறது புத்தகத்தில் படித்தோன்னே வந்துடாதுங்க. இன்றைக்கி ஒரு வாஸ்து வகுப்புன்னு ஆரம்பிக்கிறோம். 2023 மார்ச்சில் ஒரு வகுப்பு ஆரம்பிக்கிறோம். அது ஒரு பெரிய லெவலில் போகுது. 2024 எண்டில் அதுக்கான முடிவு உரை முடிஞ்சிருச்சு. இப்போ அதனுடைய காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 20 மாதங்கள்னு எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மாதத்துக்கு 2 வகுப்புன்னா மொத்தமே 40 வகுப்பு. நீங்கள் 40 நாளில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வாஸ்து படிச்சுட்டு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்ற முடியுமா? மாதம் 10,000 கிடைக்கும்னு ஒரு குரூப்பு. ரெண்டாவது இந்த MLM, அதுவும் கொங்கு மாவட்டங்கள் தான். அதே போல் நாட்டுக்கோழி வளர்ப்பு, கொப்பரை தேங்காய். நீங்கள் சுயேட்சையாக இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலுக்கு போக முடியாத காரணம் தான். நீங்கள் ஒரு வாசல் வந்து வாஸ்துப்படி ஒரு வீடு வந்து அரசியலுக்கான வீடாக இருந்தால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பதவியில் உட்கார வைக்கும். அது ஒரு மெம்பராகவோ கவுன்சிலராகவோ இல்லை தலைவராகவோ சேர்மனாக உட்கார வச்சிருவோம். ஆனால் இவங்களேவே ஒரு எம்எல்ஏ எம்பி ஆக்கணும்னா ஆக்காது. அப்போ அதற்கான அந்த வீடு அமைப்பு வேணும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த பதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். இவங்க அந்த பதவியில் அமர முடியும். கிழக்கு அடைபட்டால் கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு பாதிப்புகள்னு இருக்கும்.
நிறைய பேர் 2 நாள் கிளாஸ், 3 நாள் கிளாஸ், ஒரு வாரம் கிளாஸுங்கிறாங்க.
ம்
தெளிவா சொன்னீங்க, 30 நாள் படிச்சாதான் வாஸ்துக்கான பேசிக்ஸே புரியும்.
ம்
அதுக்கப்புறமா நடைமுறைப்படுத்தி நிறைய இடங்களுக்கு போகும்போது தான் கிடைக்கும் அப்படின்னு.
ஆமாங்க. நீங்கள் வாஸ்து அப்படிங்கிறது புத்தகத்தில் படித்தோன்னே வந்துடாதுங்க. இன்றைக்கி ஒரு வாஸ்து வகுப்புன்னு ஆரம்பிக்கிறோம். 2023 மார்ச்சில் ஒரு வகுப்பு ஆரம்பிக்கிறோம். அது ஒரு பெரிய லெவலில் போகுது. 2024 எண்டில் அதுக்கான முடிவு உரை முடிஞ்சிருச்சு. இப்போ அதனுடைய காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 20 மாதங்கள்னு எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மாதத்துக்கு 2 வகுப்புன்னா மொத்தமே 40 வகுப்பு. நீங்கள் 40 நாளில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வாஸ்து படிச்சுட்டு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்ற முடியுமா?
இல்லை, அனுபவம் கண்டிப்பாக வேணும்.
அனுபவம் அப்படிங்கிறது நான் இந்த புதுசு புதுசாக வர்ற வாஸ்து நண்பர்களுக்கு நான் என்னோட சைட்லேருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, கற்றுக்குங்க, அனுபவம் படுங்க. ஒரு 2 ஆண்டுகளோ 3 ஆண்டுகளோ ஒவ்வொரு வீடுகளையும் ஆராயுங்க, ஒவ்வொரு தொழில் நிறுவனங்களையும் ஆராயுங்க. வீட்டுக்கான வாஸ்து அப்படிங்கிறது அமைப்பு வேற, தொழில் நிறுவனங்களுக்கான வாஸ்து அமைப்புங்கிறது வேற, ஆண்களுக்கானது வேற, பெண்களுக்கானது, இப்படி ஒவ்வொன்றா வந்து நிறைய விதங்களை நம்ம பிரிக்கலாம்.
ஆமா,
இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முழுமையான வாஸ்து பணியில் இறங்கி பயணப்பட்டீங்கன்னா 100% வெற்றி கிடைக்கும். அவசரப்படாத பொறுமையாக கற்றுக்குங்க. கற்றுக் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, நிச்சயம் கற்றுக் கொடுக்குறோம். அதற்கான வாய்ப்புக்கு ஏற்படும் போது கண்டிப்பாக நான் நேயர்களுக்கு தெரிவிக்கிறேன்.
நிச்சயமாக அதற்கான கிளாஸஸ் எடுப்பீங்க நிச்சயமா. அதை வந்து நேயர்கள் காத்துட்டு இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி அவங்களும் பொறுமையா இருப்பாங்க.
ஆமாங்க.
ஏன்னா லேட்டா படிச்சாலும் நம்ம வந்து கரெக்டான ஒரு ஆள் கிட்ட போய் நம்ம படிக்கணுமா, அதற்கான அறிவு நமக்கு கிடைக்குதா, நம்ம மற்றவங்க வாழ்க்கையை மாற்ற வேண்டாம், அவரவர்கள் வாழ்க்கையை முதல்ல மாத்திக்கிறதுக்கான ஐடியாஸ் என்னங்கிறத அழகா நீங்க வந்து அது சொல்லி கொடுக்கும்போது கொண்டு வருவீங்க.
ம் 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 ஆமாங்க. ம். அப்புறம் இன்னொன்று இந்த வாஸ்துல சொல்லிக்கிறது, நீங்கள் வாஸ்து வகுப்புன்னு இந்த 2 நாளில் போகிறப்ப வடக்கு தெற்குன்னு திசைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு நாள் ஆயிரும்.
ஆமாம், கன்ஃபியூஷன்.
உங்களை அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு நாள் ஆயிரும். நீங்கள் அறிமுகம் ஒரு 50 பேர் கிளாஸுக்கு வர்றாங்கன்னா, நான் இந்த ஊரில் வந்து என் பேர், நான் இந்த தொழில் செய்யணும், உங்களை அறிமுகப்படுத்திக்கிறதுக்கே 50 பேர்த்த அறிமுகப்படுத்தி வந்தால் ஒரு நாள் ஆயிரும்.
ஆமாம்,
திசைகளுக்கு ஒரு நாள், 2 நாள் நீங்கள் என்ன கற்றுக்க முடியும்?
நிச்சயமாக.
அப்புறம் நான் வந்து சார்ட்ட போனேன், நான் வாஸ்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி என் பேர் கெட்ட பேர் ஆகக்கூடாது.
புரியுது. கண்டிப்பா அது ஆகாது.
அதனால அவங்களுக்கு பேசிக்காக சொல்லிக் கொடுக்கணும். இறை வழிபாடுனா என்ன, வாஸ்துனா என்ன, வாஸ்துவுக்கும் இறைவனுக்கான தொடர்பு என்ன, இது இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. நீங்கள் பொதுவாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் எடுத்துக்கிட்டு ஒன்றை பண்ணீங்கன்னா அதில் ஒன்றுமே கிடைக்காது, முழுமையடைய முடியாது.
கண்டிப்பா. இப்ப நீங்க நிச்சயம் இப்ப வந்து நீங்க வடமேற்கு வாயு மூலையை பத்தி நிறைய விஷயம் சொன்னீங்க. தமிழ்நாட்டுக்குன்னு இப்ப நம்ம பார்க்கலாம். ஏன்னா வந்து நம்ம ஒரு வீட்டோட வடமேற்கு வாயு மூலையோட பாதிப்புகள், அது பாதிப்பு இருந்தாதான் நிறைய ஜெயிக்கவே முடியும். நிறைய துறைகளை மென்ஷன் பண்ணீங்க. இப்ப தமிழ்நாட்டுடைய வாயு மூலைன்னு ஒரு சில பகுதிகள் சொன்னீங்க. அங்க எந்த மாதிரி தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
ரொம்ப அருமையான கேள்வி. இப்போது தமிழ்நாட்டில் வடமேற்கு பகுதி அப்படின்னா மீண்டும் நான் வர்றேன், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு பகுதி. இப்போ என்னென்னா, வடமேற்கு ஒரு வீட்டிற்கு தவறாக இருந்துச்சுன்னா பாதிப்புகளை ஏற்படுத்தும்னு சொல்கிறோம். அதே போல் வடமேற்கு பகுதி அப்படிங்கிறது நீங்கள் நன்மைகள் செஞ்சீங்கன்னா பல மடங்கு நன்மைகளாக கிடைக்கும். இதே ஒரு தவறுகள் செஞ்சீங்கன்னா பல மடங்கு அது தவறுகளாக நடக்கும். இதுக்கு எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனீங்கன்னா, வடமேற்குக்கு ஆசையை காட்டி மோசம் பண்ணும், சதுரங்க வேட்டை தான் எடுத்துக்காட்டு. அப்போது நீங்கள்
உதாரணத்துக்கு இன்னும் நேயர்களுக்கு நல்லா புரியுற மாதிரி.
உதாரணத்துக்கு அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஈமுக்கோழி நீங்கள் 1 லட்சம் போட்டால் மாதம் மாதம் 10,000, வார வாரம் 10,000 கிடைக்கும், மாதம் 10,000 கிடைக்கும்னு ஒரு குரூப்பு. ரெண்டாவது இந்த MLM, அதுவும் கொங்கு மாவட்டங்கள் தான். அதே போல் நாட்டுக்கோழி வளர்ப்பு, கொப்பரை தேங்காய், இதெல்லாம் வந்து நீங்கள் 1 லட்சம் போட்டீங்கன்னா மாதம் 10,000 கிடைக்கும். நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம், நாங்களே பணம் கொடுத்துருன்னு சொல்லி இந்த ஆசையை காட்டி ஏமாந்த மக்கள்கள்லாம் அதிகமான இருக்கக்கூடிய பகுதியும் நாட்டினுடைய வடமேற்கு பகுதி தான். இதே நீங்கள் தெற்கு பகுதி வாங்க, அங்கெல்லாம் இந்த மாதிரி எதுவுமே இது வரைக்கும் நடக்கலை. இதில் 1% அப்படி நடந்திருந்தாலும் 1% 2% தான் ஒழிய, நீங்கள் மதுரையிலேருந்து தெற்கு எடுத்துக்கங்க, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இதே வந்து தமிழ்நாட்டுடைய கிழக்கு பகுதியோ மேற்கு பகுதியோ மற்ற பகுதியில் இது போடல. அந்த வடக்கு மேற்கு அப்படின்னு வந்துச்சுன்னா அந்த வடமேற்கு அதுக்கான வேலை செய்யும்.
ஏமாத்துறது, ஏமாந்து போறது, இந்த மாதிரி விஷயம்.
ஆமாம், ஏமாந்து போகிறது. ஆமாம், நீங்கள் நல்ல விஷயங்கள், அந்த இடத்துக்கான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் செய்கிறப்ப பிரம்மாண்டமான வெற்றியையும் பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொடுக்கும். அப்போ நம்ம ஒரு வீடாகட்டும் ஒரு நாடாகட்டும் நம்ம ஒரு வாஸ்துப்படி அப்படின்னு எடுத்து பார்க்குறப்ப அப்போது நம்ம எப்படி அமைக்கணும், எப்படி இருந்தால் பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு நம்ம பண்ணுறது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும்.
ஓகே, இதுல இன்னொரு ஒரு கேள்வி.
ம் ம் ம்
நிறைய பேர் சொல்றாங்க உச்ச வாசல் இருந்தா கோடீஸ்வர யோகம் கிடைக்கும், பெருசா ஜெயிக்கலாம்.
ம் ம்
நீச்ச வாசல் இருந்தா பெருசா ஜெயிக்க முடியாது, நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும், அது உடல் ரீதியாவும் சரி, அவங்க தொழில் ரீதியா வீட்டுக்குள்ள நிறைய பிரச்சனை, இந்த மாதிரி சொல்றாங்க.
ம் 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 ம்
உங்க பார்வையில உச்ச வாசல் நீச்ச வாசல் இதை நீங்க எப்படி பிரிச்சு பாக்குறீங்க வாஸ்துல?
ம். இப்போ உச்ச வாசல் நீச்ச வாசல், உச்ச வாசல் நல்லதுதான். அப்ப நீச்ச வாசல் கெடுதலா அப்படின்னா எல்லாத்துக்கும் கெடுதல் கிடையாது. நீங்க ஒரு அரசியல் துறையில இருக்கிறீங்க அப்படின்னா நீச்ச வாசல் உங்களை மிகப்பெரிய பதவியில உட்கார வைக்கும்.
அது எந்த சின்ன ஒரு ரோலா இருந்தாலும் சரி, அரசியல் ஒரு சின்ன பதவியில இருந்தாலும் ஓகே.
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமா சின்ன பதவியில ஒரு மெம்பர்ல இருந்து சிஎம் வரைக்கும் நீங்க எந்த பதவியை எடுத்துக்கிட்டாலும் அதுல நீச்ச வாசல்கள் தான் உங்களை பிரம்மாண்ட வெற்றி அடைய வைக்கும். அப்ப அவங்களுக்கு போய் நான் உச்ச வாசல் அமைக்கிறேன், நீச்ச வாசலை கட் பண்றேன்ட்டீங்கன்னா அவ்வளோதான், கதம் கதம் தான்.
ம்.
ஸோ அப்போது யாருக்கு எப்படி வாசல் அமைக்கணும்னு தெரியணும். இன்னைக்கு புதுசு புதுசாக வாஸ்து நிபுணர்கள்லாம் வந்துட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு நீச்ச வாசல் உச்ச வாசல்னா நீச்சன்னா தப்பு, உச்சன்னா ரைட்டு, இதுதான் தெரியுது. அப்போ இன்னைக்கு நீங்கள் பொள்ளாச்சி போங்க, பொள்ளாச்சியில் தேர்முட்டின்னு ஒரு பகுதி இருக்குது. அதுக்கு மேற்கு பக்கம் ஒரு 100 அடி நடந்து போனீங்கன்னா தெற்கு பார்த்து ஒரு வீடு, பழைய வீடு இருக்கும். இன்றைக்கி இசை கற்றுக் கொடுக்கக்கூடிய இடமா இருக்குது. அது தென்மேற்கு தெற்கு வாசல் ரோடு குத்தலோடு தான் அந்த இடம் இருக்குது. அந்த இடத்துல இருந்து இன்னைக்கு பல கல்வி நிறுவனங்களையும் பல தொழில் நிறுவனங்களையும் உருவாக்குனுடைய பூர்வீகம் வீடு அதுதான்.
ம்.
அப்போது நீங்கள் உச்சவாசல் நீச்சவாசல் தவறு அப்படின்னா இவங்க எப்படி வெற்றி அடைஞ்சாங்க? திருப்பூரில் மிகப்பெரிய ஒரு துணி கடை தொழில் நிறுவனம், அது கிளைகள் பல கிளைகள் இருக்குது. அவங்களுடைய நிறுவனத்திற்கு கடைக்கு நீச்ச வாசல் தான், வடமேற்கு வடக்கு ரோடு குத்தல். எப்படி அவங்க, அதுதான் முதல் கடை, அதில் எப்படி அவங்க பிரம்மாண்டமான வெற்றி அடைஞ்சாங்க? அப்போ யாருக்கு எப்படி வாசல் அமைக்கணும் அப்படிங்கிறது தெரியணும். இது அனுபவம் வாய்ந்த வாஸ்து நிபுணர்களால் மட்டுமே முடியும்.
ம்.
இதை பற்றி முழுமையான ஆராய்ச்சிகள் தேவை. அப்போ தொழில் நிறுவனங்களில் பற்றி ஆராய்ச்சியும், இப்போ நீச்ச வாசல் உச்ச வாசல்களை பற்றி ஆராய்ச்சியும் அவங்களுடைய வீடுகளையும் பார்த்துருந்தா தான் முடியும்.
கண்டிப்பா.
பொதுவாக நீங்கள் ஒரு காணொலியில் வர்றதையோ புத்தகத்தில் வர்றதையோ படிச்சுட்டு இது தவறு இது சரின்னு முடிவெடுக்க முடியாது.
கண்டிப்பா. இந்த கேள்வி ஏன் உங்ககிட்ட கேட்டோம்னா, நீங்க ஒரு 2, 3 பேருக்கு மேல வந்து அரசாங்க பதவியில இருக்கக்கூடியவங்க, அரசியல்வாதிகளா இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க வாஸ்து அமைப்பு செஞ்சு மாற்றங்கள் செஞ்சு அவங்க ஜெயிச்சிருக்காங்க.
ம் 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 100% மாற்றம் மாற்றம் ம்.
அது வந்து நம்ம இந்த இடத்துல பெயர்கள் குறிப்பிடவில்லை அப்படின்னாலும் நிறைய பேரு பண்ணியிருக்காங்க.
என்னோட சொந்த அனுபவம், என்னோட சொந்த அனுபவம் இருக்கு.
அதனாலதான் இந்த கேள்வி உங்ககிட்ட.
ம்.
ஸோ இப்ப அடுத்ததாக தேர்தல் கூட வரப்போகுது.
ம்.
நிறைய பேர் வந்து வேட்பாளர்களா வந்து போட்டிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
நான் எப்படியாவது ஜெயிக்கணுங்கிறது தான் எல்லாருக்கும்.
ம்.
ஸோ அந்த இடத்துல அவங்களுக்கு ஏத்த மாதிரி வாஸ்து கரெக்ஷன் பண்ண வைக்கும் பொழுது அவங்களுடைய அந்த ஒரு வெற்றிங்கிறது எந்த மாதிரி இருக்கும்?
இன்னைக்கு தேர்தல் நிற்கிறாங்கன்னா ஒரு சாமானிய மனிதர் கூட தேர்தல்னு வந்தோடனே அவங்க ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பா.
எனக்கு நேரம் நல்லா இருக்கா, நான் நிற்கிறேன்னா, இது இயற்கை ஒரு மனிதனுக்குள்ளேயே ஒரு பயம் வந்துடும்.
அமைப்பு இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு ஒரு 80% பேர் இது பண்ணுறாங்க. ஒரு 20% பேர் தான் இதை வந்து இப்போ பார்க்கறது இல்லை. பட் 80% பேர் பார்க்குறாங்க. பார்த்து எல்லாருமே ஜெயிச்சிடுறாங்களா?
இல்லை.
அப்புறம் ஏன் ஜெயிக்க முடியல?
ம்.
அதுக்கு காரணம் என்ன? அப்போ ஜாதகத்தில் உங்களுக்கு சரியாக இருந்தால் ஜெயிக்க முடியுமா?
ம். ஏன்னா ஜாதகம் மட்டும்தான் பாக்குறாங்க, வாஸ்து அமைப்பை பத்தி யோசிக்கிறதே இல்லை.
பார்க்கறது இல்லை.
ம்.
இதை ஒரு எடுத்துக்காட்டை நான் சொல்கிறேன். இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவருடைய வீடு தென்மேற்கு தெற்கு திசை தான் வாசல், நீச்ச வாசல். தென்மேற்கு தெற்கு நீச்ச வாசல் இருக்காரு. அவருக்கு தென்கிழக்கு கிழக்கு ரோடு குத்தலோட மனை. இன்னைக்கு வரைக்கும் அவரை ஜெயிக்க வேற ஆள் எத்தனையோ பேர் வந்துட்டாங்க, ஜெயிக்க முடியல. சமீபத்தில் 2 நாட்களுக்கு முன்னாடி மூலனூரில் வாஸ்து பார்க்கறக்காக போயிருந்தேன். அவர் 2 முறை அரசியலில் தலைவருக்கு நின்று ஜெயிச்சிருந்தார். 3ஆம் முறை தோல்வி அடைஞ்சிட்டாரு. அப்போது அவங்க வீடை பார்த்துட்டு நான் சொல்கிறேன், இந்த மாதிரி இந்த இடத்துல இருந்து நீங்கள் அரசியல் செஞ்சுருந்தா கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைஞ்சிருப்பீங்க. பட் இன்றைக்கி இப்போ இந்த டைம் நீங்கள் அரசியல் களத்தை சந்திக்கிறப்ப வேறு வீட்டிலேருந்து பண்ணியிருப்பீங்க அப்படின்னேன். உண்மைதான் சார், நான் 2 டைமுமே இங்கேருந்து தான் எல்லாமே பார்த்தோம். கட்சி அலுவலகமாகவே நான் இதை தான் வச்சுருந்தேன். இந்த டைம் வந்து வேறு இடத்துக்கு மாற்றி பண்ணினேன். நீங்கள் சொல்கிறது உண்மைதான் அப்படின்னாரு. அப்போது அந்த இடம் வந்து நீச்ச பகுதி தான் கொடுத்துருந்தாங்க, நீச்ச வாசல். அப்போ நீச்ச வாசல்கள் வந்து ஒரு சில துறைகளில் பிரம்மாண்டத்தை கொடுக்குது, ஒரு சிலருக்கு வந்து அது மிகப்பெரிய பாதிப்புகளையும் கொடுக்குது. இப்போ யாருக்கு நீச்ச வாசல் கொடுக்கணும்னு தெரியணுங்க. பொதுவாகவே வாஸ்து வாஸ்து உச்சம் நீச்சம்னு சொல்லக்கூடாது. நீங்கள் உச்ச வாசல் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே கொடுங்க. ஆனால் தனிப்பட்ட ஒரு துறையில் வெற்றி பெறணும்னா அதற்கு தகுந்தால் போல வாஸ்து அமைச்சுக்கணும்.
கண்டிப்பா. ஏன்னா நீங்க நிறைய பேருக்கு அது அரசியல்ல இருக்கிறவங்களா இருக்கட்டும், தொழில் தனியா ஃபேக்டரி தனியா இருக்கும், வீடு தனியா இருக்கும், எல்லாருக்குமே நீங்க வாஸ்து பாக்குறீங்க.
ம். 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 ம்.
ஸோ இப்போ நீங்க சொல்லிட்டீங்க, பாலிடிக்ஸ்ல ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த அமைப்பு இருக்கணும், இந்த நீச்ச வாசல் தான் வெற்றி தரும்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க.
ம். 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 ம்.
இதை தாண்டி இன்னொரு ஒரு சந்தேகம் என்ன இருக்குன்னா, சொல்லுங்க சொல்லுங்க சார்.
இதுல இன்னும் ஒரு சின்ன குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கவும், இன்னொரு விஷயம் சொல்றேன். நீங்க எந்த கட்சியில இருந்தா எந்த வாசல் கொடுத்தா ஜெயிக்கணுங்கிற விதி இருக்கு.
ஓ, அதுலயும் இந்த அளவுக்கு இருக்கு.
ஆமா, நீங்க திராவிட கட்சிகள்னா அதுக்கு ஒரு வாஸ்து இருக்கு.
ம்.
இதே வந்து தேசிய கட்சிகள் அப்படின்னா அதுக்கு ஒரு வாஸ்து இருக்கு. சுயேட்சைகள்னா அதுக்கு ஒரு வாஸ்து இருக்கு.
ம்.
இது நீங்க பொதுவா நீங்க எடுத்துக்க முடியாது.
நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல இந்த சுயேட்சையா நின்று நம்ம அந்த இடத்துக்குள்ள ஒரு அமைப்புல வந்துட்டு அப்புறமா பெரிய கட்சிகள்ல போய் இணையலாம், ஒரு பதவிக்கான ஒரு வாய்ப்பை கேட்கலாம்.
ம். ஆ. ம். ம்.
நீங்க சொல்லும்போது யார் யார் சுயேட்சையா இருக்காங்களோ கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்தா ஒரு
ஆமா. நீங்க சுயேட்சையா இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலுக்கு போக முடியாத காரணம் அதுதான்.
ம்.
நீங்க ஒரு வாசல் வந்து வாஸ்துப்படி ஒரு வீடு வந்து அரசியலுக்கான வீடாக இருந்தால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பதவியில் உட்கார வைக்கும்.
ம்.
அது ஒரு மெம்பராவோ கவுன்சிலராகவோ இல்லை தலைவராகவோ சேர்மனாவோ உட்கார வச்சிரும். ஆனால் இவங்களேவே ஒரு எம்எல்ஏ எம்பி ஆக்கணும்னா ஆக்காது.
ம். ம்.
அப்போ அதற்கான அந்த வீடு அமைப்பு வேணும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த பதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். இவங்க அந்த பதவியில் அமர முடியும்.
நிச்சயமா. ஏன்னா நீங்க ஒரு ஏன்னா இந்த ஒரு தெளிவு எதுக்குன்னா நிறைய பேருக்கு நான் தொழிற்சாலையை வச்சிருக்கேன், என்னோட வீட்டு அமைப்பு வேற, நான் வந்து என்னோட ஃபேக்டரியோ இல்ல சின்ன அலுவலகம் அப்படிங்கிறத எப்பவுமே வீட்ல இருந்து தனியா தான் வைப்போம்.
ம். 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 ம்.
நல்லா போயிட்டு இருந்தது என் வீட்டுல, என் வீட்டோடயே வச்சிருந்த வரைக்கும் நல்லா இருந்தது, நல்லா டெவலப் ஆயிட்டேனேன்னு சொல்லிட்டு தனியா ஒரு ஆஃபீஸ் போட்டேன், நான் டவுன் ஆயிட்டேன்.
ம். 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 ம்.
ஸோ இப்போ இது வந்து வாழற வீட்டுக்கும் அந்த அலுவலகத்துக்கும் வாஸ்துங்கிறது சம்மந்தப்பட்டு இருக்குமா? அப்படி
நிச்சயமா இருக்கும். வீடு அப்படிங்கிறது உங்களுக்கு 70% பலன்களை கொடுக்கும். தொழில் நிறுவனம் அப்படிங்கிறது 30% தான் எடுத்துக்கணும். நீங்கள் தொழில் நிறுவனம் எவ்வளோ சூப்பராக பண்ணி வீடு சரியில்லைன்னா டோட்டலாக வாஸ் அவுட் ஆயிரும்.
ஓ, எங்க இருந்தாலும் அவருடைய வீடு அமைப்புங்கிறத வச்சுதான் அவரோட தொழிலும் இருக்கும்.
ஆமாம். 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 ஆமாங்க. அப்போது நீங்கள் அதில் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணது தான் சிறப்பு. நீங்கள் எல்லாம் நிறைய பக்கம் போய் பார்த்தீங்கன்னா, இப்போ நேற்று பார்த்தது வாணியம்பாடியில் ஒரு வீடு நாங்கள் பார்த்தேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு எல்லாமே வாஸ்துப்படி சூப்பராக கட்டியிருக்கார். கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஜீனியஸை வச்சு கட்டியிருக்கார் வீடு. கடைசியில் அவர் ஒரு நல்ல தொழில் செஞ்சுட்டு இருந்தவர் படிப்படியாக அந்த தொழில் வந்து நலிவடைந்து இன்னைக்கு தொழில் செய்ய முடியாத நிலைமை வந்திருக்கார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த வீடு மட்டும் வாஸ்துப்படி அமைஞ்சா போதுமா
ம்.
அப்படிங்கிறது எல்லாருமே நினைக்கிறாங்க. வீடு மட்டும் வாஸ்துப்படி அமைஞ்சா போதும், தொழில் ஈஸியாக வந்துடணும். அப்படிலாம் கிடையாது.
ம். ம். ம்.
அப்போ தொழில் நிறுவனங்களும் அதுபடி இருக்கணும்.
ம். ம்.
இரண்டுமே சரியாக இருந்தால் மட்டும்தான் அது சரியாக இருக்கும். இன்னொன்று, அதற்கு அந்த இடமும் அந்த நிலமும் சப்போர்ட் பண்ணணும்.
நிச்சயமா.
வீடு வாஸ்துப்படி பண்ணிட்டு, கடையும் வாஸ்துப்படி பண்ணிட்டு, அந்த வீடு அமைந்திருக்கக்கூடிய இடம் வந்து தவறாக இருந்தாலும் இவர் தொழிலையும் ஜெயிக்க முடியாது, வீட்லையும் நிம்மதியாக இருக்க முடியாது.
வேற.
அப்போ அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது, இடத்தை தேர்வு செய்யும்போது நீங்கள் நல்ல ஒரு வாஸ்து நிபுணரை வச்சு தேர்வு செய்யுங்க. இடம்தான் பிரதானம். நீங்கள் எங்கே போனாலும் எடுத்தோடனே உங்கள் ராசி கேட்க மாட்டாங்க, நட்சத்திரத்தை என்னங்க லதா மேடம்னு கேட்க மாட்டோம்.
ம். ம்.
நீங்கள் எந்த ஊர், உங்கள் பூர்வீகம் என்ன, உங்கள் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு அந்த லேண்ட்மார்க்கை தான் நம்ம கூட்டிகிட்டு இருப்போம்.
கண்டிப்பா.
இப்போ இடம்தான் பிரதானம். இடத்தை சரி பண்ணாலே ஒரு 90% மாற்றம் கிடைச்சிரும்.
கண்டிப்பா. அழகா ஒரு தீர்வு சொல்லியிருக்கீங்க.
இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு வீட்டினுடைய கிழக்கு பகுதி அப்படிங்கிறது ஒரு ஆண்மகனுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத பத்தி நிறைய பதிவுகள்ல நம்ம பார்த்திருக்கோம், அதை பத்தி பேசிட்டே இருக்கோம்.
ம். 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 ம்.
கிழக்கு பகுதி நிறைய பேர் வீட்டுல அடைந்திருக்கும். ஏன்னா தெற்கு பார்த்த வாசல் இருக்கும்போது நிறைய பேர் கிழக்குல ஜன்னலோ கதவோ இருக்க வாய்ப்பில்லை.
ம். ம்.
அந்த மாதிரி இருந்தா அவங்களுக்கு வந்து வீழ்ச்சி தான் இருக்கணுமா? அந்த ஆண்மகனுக்கு தொடர்ந்து வந்து ஏதோ ஒரு மன உளைச்சலோ கஷ்டமோ அவருக்கான அந்த ஆயுள் கேடோ இருக்குமா அப்படிங்கிறது நிறைய பேருடைய கேள்வியா இருக்கு.
ம். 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 ம்.
இதற்கான பதில்.
கிழக்கு அடைபட்டா கண்டிப்பா அந்த வீட்டுக்கு பாதிப்புகள்னு இருக்கும். அப்போ பாதிப்புகள்னு இருக்கிற இடத்துல ஏதாவது தீர்வுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அப்போ அந்த தீர்வு என்ன அப்படிங்கிறத எல்லாருமே பொதுவாகவே எடுத்துக்கிறோம். நம்ம இதுக்கு தீர்வே கிடைக்காது, கிழக்கு அடைபட்டாலே இதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த இன்னைக்கு நகரங்கள் எல்லாம் போனீங்கன்னா ஒவ்வொரு வீடும் ஒட்டி ஒட்டி தான் இருக்குது. அப்போ கிழக்கு பகுதியில் இருக்கிற வீடு வந்து இந்த வீட்டுக்கு மேற்கு பகுதியில் இருக்கிற வீட்டுக்கு ஒட்டி இருக்கிறனால ஜன்னல்களோ வெளிச்சமோ எதுவுமே வராது. அப்போ இது பாதிக்கப்படுமானா பாதிக்கப்படும். அதுக்கு ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு சொல்யூஷன் சொல்ல முடியுமா அப்படின்னா நிச்சயம் முடியும். இப்போ சூரியன் வந்து பல ஆயிரம் வாட்ஸ் வெளிச்சத்தை கொடுத்தாலும் அட்லீஸ்ட் ஒரு 100 வாட்ஸ் பல்பு போடுங்க, ஒரு விளக்கை ஏற்றி வைங்க.
ஆமா.
அப்போ அதில் வந்து ஒரு 10% 20% நன்மைகள் நடக்க வாய்ப்பு இருக்குது இல்லையா?
ஓகே. அதாவது கிழக்கு பகுதியில லைட் எரிஞ்சிட்டே இருக்கணும், அந்த ஒளி இருக்கணும்.
ஆமாம். அது நீங்கள் அந்த வீடை வந்து நம்ம முழுசாக ஆய்வு செய்து எந்த இடத்துல விளக்கு வச்சா உங்களுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு அதை தெரிஞ்சு அதற்கான இடத்துல கொடுக்கணும்.
பலன் ம்.
அதைவே வந்து ஒரு வடகிழக்குலேயோ இல்லை கிழக்கு நடுப்பகுதியிலையோ இப்படியெல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா அதுவுமே பாதிப்பை கொடுக்கும்.
ம். ஓகே.
அப்போ நம்ம நேரடியாக அதை பார்த்துட்டு அந்த மாதிரி வீடுகளை பார்த்து அதற்கான சொல்யூஷன் கொடுத்தோம்னா நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். இப்போ அது 100% கிடைக்குமான்னா கிடைக்காது.
ம்.
ஏதோ இருக்கிற பாதிப்புகளிலிருந்து நமக்கு வெளி வரக்கூடிய மனநிலையை கொடுக்கும்.
ம்.
அப்போ நமக்கு நம்மளோட பாதிப்புகள் இதுதான், இந்த இதுலேருந்து நமக்கு முன்னேற முடியாத சூழ்நிலை இருக்குது. ஸோ நம்ம இந்த வீட்டை வந்து மாற்றுறதுக்கான முயற்சி செய்யலாம் அப்படிங்கிறத அந்த ஒரு மனநிலையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். இந்த கிழப்பக்கம், சாரி, இந்த கிழக்கு பக்கம் அடைபட்டிருக்கும் போது இது ஒரு சின்ன தீர்வுன்னு எடுத்துக்கலாம்.
ம். ஆமாங்க.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு கொடுக்கும்.
ஆமாம். நிச்சயமா.
அதுக்கப்புறமா ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை நம்மளை கூப்பிட்டு அணுகும் பொழுது அவர் நீங்க சொன்ன மாதிரி அந்த இடத்துல எந்த இடத்துல எந்த மாதிரி ஒரு சின்ன மாற்றம், நீங்க சொன்ன மாதிரி விளக்கு வைக்கிறது, ஜோதி வடிவா வைக்கிற விளக்கு ஒண்ணு, நம்ம வந்து எலக்ட்ரிசிட்டி மூலமா கொண்டு வர விளக்கு ஒண்ணுன்னு சொல்லி வித்தியாசப்படுத்தி சொல்லியிருக்கீங்க ரொம்ப அழகா.
நிச்சயமா. ஆமாங்க. ம். ம். ம்.
அடுத்த
இதில் இன்னொரு விஷயம் நம்ம சொல்லலாம். இப்போ கிழக்கு பகுதி அடைபட்டுருச்சு, நம்ம இதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் பார்க்குற வீடும் கிழக்கு பகுதி அடைபட்ட வீடாக தான் இருக்கும்.
நான் வாடகைக்கு பார்க்க போற வீடோ இல்ல சொந்தமா பார்க்க போற வீடோ இங்க பிரச்சனை இருந்தா அங்கேயும் அதான் பிரச்சனை.
ஆமாம், ஆமாம். அதுவும் கிழக்கு பகுதி அடைபட்ட வீடாக தான். ஆமாம், கிழக்கு பகுதி அடைபட்ட வீடாக தான் வரும்.
ம்.
அப்போ இங்கிருந்து நம்ம போகிறப்ப நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணிட்டு போனால் நல்ல வீடு நமக்கு அமையும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் இருக்குது. நம்ம அடுத்த பதிவில் அதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன்.
கண்டிப்பா. ஏன்னா நீங்க சொல்லும் பொழுது எனக்கு தெரிஞ்சவங்க இதே பிரச்சனையை ஃபீல் பண்ணாங்க.
ம் ம்
நம்ம அவசரத்துக்கு திரும்ப வீடு கிடைக்காது, அதே பிரச்சனை என்னமோ அதோட தான் இருக்கும்.
ம் ஆமாம்
நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு திருப்பி அதுக்குள்ள போயிடுவோம், அதே பிரச்சனை தான் கண்டினியூ ஆகும்.
ஆமாம். இதை ஒரு சின்ன எடுத்துக்காட்டு கூட சொல்லலாம். இப்போ நீங்கள் ஒரு ஐயப்ப மலைக்கு மாலை போடுறீங்க. இப்போ ஐயப்ப மலை அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா இது சனி, ராகு, கேது, செவ்வாயோட தொடர்புடையது தான் அந்த ஐயப்பன் மலை அப்படிங்கிறது. இதில் ஏன் இந்த கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் மாலை போடுறாங்கனாலே, இப்போது கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் மழைக்காலம், மார்கழி முழுக்க முழுக்க பனிக்காலம். இந்த காலகட்டங்களில் வெளிச்சம் அப்படிங்கிறது குறைவாக கிடைக்கும். அப்போ இறைவன் இயற்கையாகவே நமக்கு என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் கவலைப்படாதீங்க, இறைவன் நான் இருக்கேன், நீங்கள் 2 மாதங்களை வந்து அப்படியே ஓட்டுங்க, உங்களோட பயண உங்களுக்கான வெற்றிகள், உங்களுக்கான பாதுகாப்பாக இறைவன் இருப்புன்னு சொல்லிட்டு இந்த மாலை போட்டு நீங்கள் அந்த மார்கழி மாதம் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோயிலில் ஜோதின்னு ஒன்று காட்டுவாங்க. ஜோதி அப்படிங்கிறது வெளிச்சம், அங்கே சூரியனுடைய ஆதிக்கமாக நம்ம எடுத்துக்கிறோம். மார்கழி மாதம் கடைசியில் தை மாதம் முதலுக்கு வரும். அப்போ என்ன பண்ணுறோம், 2 மாதம் மாலை போட்டு நீங்கள் மலைக்கு போனோடனே அந்த வெளிச்சத்தை காமிச்சு, டேய் வெளிச்சம் வந்துருச்சு, நீ ஊருக்கு போ, நீ நல்லா இருப்ப, எங்கிட்ட வந்துட்ட, உனக்கு எல்லாமே முன்னேற்றம் தான் அப்படின்ட்டு ஐயப்பன் அனுப்பிச்சி விட்டுறாரு. இதுதான் அந்த வெளிச்சத்துடைய தாற்பயம்.
கண்டிப்பாக. அதாவது அழகா சொல்லியிருக்கீங்க, ஒரு உதாரணத்தோட ஆலயத்தோட இணைத்து தொடர்ந்து இந்த மாதிரி அடுத்தடுத்து என்ன பாதிப்புகள் வரும், அதே மாதிரி ஜெயிக்கிறதுக்கு என்ன திசைகள் இருக்கலாம், ஒவ்வொரு துறையா நம்ம வந்து தொடர்ந்து நேர்கள் பேசலாம்.
ம் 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 ம்
அருமையான அழகான பதிவிற்கு நன்றி சார்.
நன்றி.